Very good, very good, well done, well done. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஒரு சுற்றுலா பயணியை கதற விட்டு இந்த பறக்கும் படை பண்ண வேலையை நம்ம வீடியோவில் பதிவு செஞ்சிருந்தோம். ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதிகாரத்துக்கு எதிராக மட்டும் செய்யாதீங்க, சாமானிய மக்களை போட்டு செய் செய்ன்னு செய்யுங்கன்னு சொல்லி நம்ம நிறையா விஷயங்களை சொல்லியிருந்தோம். நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிற டிப்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்திருந்தோம். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். ஆ ராசா காரை முறையாக சோதனை பண்ணல அப்படிங்கிற ஒரு நியூஸ் பார்த்தேன். அந்த காரை முறையாக சோதனை பண்ணுறேன்னு சொல்லி வீடியோ வைரலாகி போயிட்டே இருக்கும்போது கீதா அப்படிங்கிற அந்த பறக்கும் படை தலைவரை முழுமையாக வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பறக்கும் படையை கலைச்சு விட்டுருக்காங்க தேர்தல் ஆணையம். இதனடா வேற லெவல் சம்பவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்துக்குள்ளே போகும்போது ஏழு மிக முக்கியமான விஷயங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏழு நாள் கழிச்சு ஆ ராசா அவர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோவில் சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த ஏழு விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டா ஆ ராசா, அந்த கீதா, அந்த பறக்கும் படை, அந்த விஷயங்கள் அத்தனையுமே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, ஆ ராசா அவர்கள் விஷயத்தில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஆ ராசா அவர்கள் தமிழ்நாட்டோட சுற்றுலாத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் அவர்கள், மாவட்ட செயலாளராக திமுகவோட மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய முபாரக் அவர்கள், இவங்க மூணு பேரும் ஒரே காரில் பயணிக்கிறாங்க. எங்கேருந்து எங்கே போகிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஊட்டிலேருந்து கோத்தகிரி வழியாக மேட்டுப்பாளையம் போயிட்டு இருக்காங்க. இது முதல் பாயிண்டா. இப்போ ரெண்டாவது, உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க, ஒரு தொகுதிக்கு மூணு பறக்கும் படை இருக்காங்க. எப்போ இருப்பாங்க, எங்கே இருப்பாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் தொகுதி முழுக்க வலம் வந்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு நிலைக்குழுக்கள் ஒரு தொகுதியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வீடியோவில் கண்காணிக்கக்கூடிய குழுவும் இந்த ஒரு தொகுதியில் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட குழுக்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு தலைமையில் அந்த குழுக்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. முழுமையாக தமிழ்நாட்டை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் நிறையா மக்களும் பாதிக்கப்படுறாங்க. நிறையா வேட்பாளர்கள் வந்து வாக்காளருக்கு கொடுக்கக்கூடிய பணமும் பறிமுதல் செய்யப்படுது. ரெண்டு விஷயமும் இங்கே நடக்குது. இப்போ மூணாவது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இந்த நம்ம ஆ ராசா அவர்கள் கார் வந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, கோத்தகிரி வழியா. கோத்தகிரி வழியா ஆ ராசா அவர்களோட கார் வரும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பறக்கும் படை சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. யார் தலைமையில் இருக்கக்கூடிய பறக்கும் படைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோத்தகிரி குழந்தைகள் நலத்திட்ட அலுவலராக இருக்கக்கூடிய கீதா அவர்களோட தலைமையில் இருக்கக்கூடிய குழு தான் அங்கே சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சோதனையில் ஆ ராசா அவர்களோட கார் அங்கே வருது. ஆ ராசா அவர்கள் கார் வரும்போது இந்த குழு வந்து அந்த காரை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஆ ராசா, தம்ம தமிழ்நாட்டோட அமைச்சர் முபாரக், இவங்க எல்லாருமே காரை விட்டு கீழே இறங்கிடுறாங்க. சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. பின்னாடி டிக்கி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அது உள்ள இருக்கு. சின்ன சின்ன பெட்டிகள் இருந்துச்சு, சில துணிமணிகள் இருந்துச்சு, எல்லாமே அந்த டிக்கிக்கு பின்னாடி இருந்துச்சு. ஆனால் அந்த கீதா தலைமையில் இருக்கக்கூடிய அந்த குழு வந்து முறையாக சோதனை பண்ணல. கொஞ்ச நேரத்தில் அது எல்லாத்தையும் எடுத்து பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாக தான் ஆகும். அதெல்லாம் இல்லை, ஓகே போப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த சோதனை இருந்த மாதிரி இருந்துச்சு. இது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. இந்த வீடியோ மட்டும் வைரல் ஆகலைன்னு வைங்களேன், இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்திருக்கவே நடந்திருக்காது. இதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்க மாட்டோம். இந்த வீடியோவை யாரோ ஒரு புண்ணியமாக பெரிய லெவலில் சோசியல் மீடியாவில் வைரலாக்கி விட்டாங்க. ஆ ராசா அவர்கள் கார் சோதனையில் ரொம்ப அலட்சியமாக அந்த பறக்கும்படை இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வீடியோ மிக வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோ வைரலாக போன பிறகு அந்த வீடியோ சார்ந்து தேர்தல் ஆணையத்துக்கு நிறையா புகார் வந்த பிறகு தேர்தல் ஆணையம் அடுத்த ஸ்டெப் எடுக்கிறாங்க. நாலாவது என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீலகிரியோட தேர்தல் நடத்தும் அலுவலர் இருக்கார்ல, அவர் நேரடியாக போய் விசாரிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஒரு மாவட்ட ஆட்சியர்னு சொல்கிறாங்க. அவரோட குழுவும் அங்கே விசாரணையில் ஈடுபட்டாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தல் செலவின பார்வையாளர் குழு அப்படிங்கிற ஒரு குழு இருக்குது. ஸோ ரெண்டு குழுவும் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வீடியோ அத்தனையுமே பார்க்குறாங்க. ரெண்டு வீடியோ ஒரு புகைப்படத்தை அனலைஸ் பண்ணுறாங்க. பரவுற வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி அனலைஸும் பண்ணுறாங்க. ரெண்டையும் எடுத்து பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, இங்கே அலட்சியமான சோதனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தங்களோட ரிப்போர்ட்டை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிடுறாங்க. அந்த தேர்தல் நடத்தும் அதிகாரி மாவட்ட ஆட்சியாளர் இருக்கார்ல, அவர் தான் தேர்தல் நடத்தும் அதிகாரி. அவருக்கு ரிப்போர்ட் போயிருது. அவர் ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்க்குறாரு. தேர்தல் ஆணையத்திடம் சில விஷயங்களை சொல்றாரு, சில கருத்துக்களை கேட்கிறாரு. கருத்துக்களை கேட்ட பிறகு கிட்டத்தட்ட மார்ச் முப்பதாம் தேதி கீதா அப்படிங்கிறவங்கள சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இந்த சஸ்பெண்ட் ஆனது எது அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பிரிவு முப்பத்தி நாலின் கீழ் தற்காலிக இடைநீக்கம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தங்களோட நோட்டீஸ்ல சொல்லியிருக்காங்க. கீதா அவர்கள் மேல நடவடிக்கை எடுத்துட்டாங்க. அங்க ஸ்பாட்ல ஒரு எஸ்ஐ இருந்திருக்காரு, அந்த எஸ்ஐக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. கீதா அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அந்த எஸ்ஐக்கு நோட்டீஸ் மட்டும் அனுப்பிச்சிருக்காங்க. ஏழு நாளுக்குள்ள அந்த எஸ்ஐ வந்து இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பறக்கும் படை இருக்கு பாத்தீங்களா, அந்த பறக்கும் படையை முழுமையா கலைச்சிட்டாங்க. வேற ஒருத்தங்க தலைமையில புதிய பறக்கும் படையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. வட்ட உணவு வழங்கல் அலுவலர் இருக்கக்கூடிய கிரிஜா அப்படிங்கிறவங்க தலைமையில புதிய பறக்கும் படை அங்கே அமைக்கப்பட்டு அவங்க அவங்க பணியை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பழைய பறக்கும் படையோட தலைவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய எஸ்ஐக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. அந்த பறக்கும் படையை முழுமையாக கலைச்சிட்டாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆ ராசா அவர்கள் விஷயத்தில் இதுதான் முழுமையாக நடந்திருக்கு. இந்த ஏழு நாள் கழிச்சு இந்த நோட்டீஸ் கொடுக்குறாருல எஸ்ஐ, இந்த நோட்டீஸ் அடிப்படையில் இந்த சோதனைக்கும் ஆ ராசா அவர்களுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா, ஆ ராசா அவர்கள் எதுவும் கண்ண கிண்ண காமிச்சாரா, அதனால இந்த சோதனை இப்படி எதுவும் நகர்த்தப்பட்டிருக்கா, இல்லை இதற்கு பின்னணியில காரணம் என்ன, ஏதோ ஒரு அதிகாரத்துக்கு பயந்து இந்த அதிகாரியை தன்னிச்சையா அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி சில தகவல்களை அந்த எஸ்ஐட்ட கேட்பாங்க. அந்த எஸ்ஐ கொடுக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் இதில் அடுத்த கட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெரிய லெவலில் பேசக்கூடிய அதிகாரிகள் செவிவழி செய்தியாக நம்மள்ட்ட சொல்றாங்க. ஸோ ஏழு நாள் கழிச்சு இந்த சப்ஜெக்ட்ல அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு சாமானியர் மேலே அந்த பறக்கும் படை ஒரு தாக்குதல் நடத்துது அப்படிங்கிற பின்பத்துக்கு மத்தியில் பறக்கும் படை மேலே இப்படிப்பட்ட ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது மிக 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 மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு ஜனநாயகம் இப்படி தான் தலைக்கும், ஒரு அதிகாரத்துக்கு எதிராக மட்டும் நாங்கள் செயல்பட மாட்டோம், சாமானியனா வச்சு வச்சு செய்வோம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த தேர்தல் ஆணையத்தோட இந்த நடுநிலை நடவடிக்கையில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். ஒரு திமுக எம்பி, பிஜேபி எம்பி அதெல்லாம் நான் பேச வரல. அதிகாரத்துக்கு எதிராக ஒரு அதிகாரி பணிந்து போனதை ஒரு அதிகாரம் கேள்வி கேட்டிருக்கு அப்படிங்கிறதா நம்மளோட நோக்கமாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்த முழுமையான புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.